ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையிழந்தோர் பார்வை பெறும்படியாக நற்செய்தியை அறிவிக்கவும்.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
அற்புதமான ஒரு கனவு. இப்படியெல்லாம் போர் நடந்துக்கிட்டு இருக்க ஒரு காலகட்டத்திலேயே ஒரு இறைவாக்கினர் சிந்திக்கிறார். இந்த இறைவாக்கினர் வந்து ஏறக்குறைய நூறு ஆண்டுகளுக்கு பிறகு
சரி,
இந்த ஆகாப்பினுடைய அல்லது பெனதாதினுடைய அந்த ஆட்சி காலம் என்பது எண்ணூற்றி ஐம்பது, அதாவது எண்ணூற்றி அறுபத்தொம்போதுலேருந்து எண்ணூற்றி ஐம்பது, இதுதான் அவங்க ரெண்டு பேருடைய ஆட்சி காலம். அந்த காலத்திலிருந்து ஒரு நூறு ஆண்டுகள் கழித்து எழுநூற்றி நாற்பதில் ஏசையா அப்படி சொல்கிறார். இப்போ நூறு ஆண்டுக்கு பின் பிறகு மனநிலை எப்படி மாறுகிறதுன்னு பாருங்கள். இறைவாக்கினருடைய மனநிலை. இங்கே உள்ள இறைவாக்கினர் இவரை போருக்கு தயார்படுத்துகிறார். உதாரணமாக பதிமூணாம் வசனத்தில் வர்ற இறைவாக்கினர், ஒரு இறைவாக்கினர் இஸ்ரேலின் அரசன் ஆகாப்பை அணுகி, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், இந்த பெரும் படை முழுவதையும் பார்த்தாயா? நான் இந்த படைகளையெல்லாம் உன் கையில் கொடுக்க போகிறேன், அதாவது சிறிய படைகளை உன் கையில் கொடுக்க போகிறேன், உன்கிட்ட ஆட்கள் குறைவாக இருந்தாலும் நீ அவர்களை வெல்லுவாய். இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் இஸ்ரேலின் இறைவாக்கினர் அரசனிடம் வந்து அவனை நோக்கி, நீ போய் உன் படை வலிமையை மிகுதியாக்கிக்கொள் அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லை, இவன் கருணை காட்டுகிறான். யாருக்கு? ஆகாப்பு வந்து பெனதாதுக்கு கருணை காட்டுகிறான்.
பிரணதாத்து கருணை காட்டுகிறான்.
தன் தான் வீழ்த்திய அரசனை வந்து என்னுடைய சகோதரனே அப்படிங்கிறான். ஆனால் இறைவாக்கினர் அதை கண்டிக்கிறார். நீ எப்படி, உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது அவனுக்கு மன்னிப்பு கொடுக்க? உனக்கு மன்னிப்பு கொடுக்க உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? நீ எப்படி அவனை வந்து போ வீட்டுக்கு போக சொல்லலாம்? அவனை சிறையில் அடைத்திருக்க வேண்டும் அல்லவா அப்படிங்கிறார். பாருங்கள், இறைவாக்கினருடைய மனநிலை மாற்றம். இங்கே உள்ள இறைவாக்கினர் போரை ஆதரிக்கிறார். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்த இறைவாக்கினர் போரையே ஒழிக்கணும்னு அறைகோல் விடுகிறார். வளர்ச்சி தான் முக்கியம், சாப்பாடு தான் முக்கியம், உணவை பெருக்கு, உற்பத்தியை பெருக்கு அப்படிங்கிறார்.
இப்போ பாருங்கள், இதுதான் உண்மையான இறைவாக்கு. இறைவாக்கு என்பது வளர்ச்சியை கொடுப்பது, அநீதியை ஒழித்து கட்டுவது, நாட்டில் வந்து தீமைகளும் அக்கிரமங்களும் அநியாயங்களும் நடக்கின்ற போது அதை வந்து அது அரசனாக இருந்தாலும் சரி, சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி, அதை தவிர்க்க வேண்டும் என்று குரல் கொடுப்பது. ஏசாயா அதை அப்படியே அடிபொட்டி போகிறார். இது மட்டும் இல்லை, ஏசாயா நிறையா இதே மாதிரி வரும். மூன்றாம் ஏசாயா கூட இதே வார்த்தையை மீண்டும் சொல்லுவார். இந்த வரலாற்று ஏசாயா என்று அழைக்கப்படுகிற முதல் ஏசாயா ஒன்பதாம் அதிகாரத்தில் பதினோராம் அதிகாரத்திலே இதே மாதிரி சொல்லுவார். ஒன்றாம் அதிகாரத்தில் வரப்போகிற அரசன் வந்து வியத்தக ஆலோசகராக இருப்பார் அப்படிங்கிறார். அவர்தான் என்றென்றைக்கும் உள்ள தந்தை அப்படிங்கிறார். அது மட்டுமல்ல, பதினோராம் அதிகாரத்தில் விலங்குகளும் மனிதர்களும் ஏறக்குறைய இணைந்தே இருப்பார்கள். விலங்கை வந்து ஒரு மனிதன் கொடுமையான ஒரு சிங்க சிங்கக்குட்டியை வந்து மனிதன் வழி நடத்திட்டு போவான் அப்படிங்கிறார். பாம்பு புற்றிலே வந்து ஒரு சிறுவன் கையை விட்டு பாம்போடு விளையாடுவான் அப்படிங்கிறார்.
விளையாடுவான்.
பாருங்க, இயற்கை இயைந்து போவது, இயற்கையோடு மனிதன் இயைந்து வாழ்வது, இதுதான் மிக முக்கியம். போர்கள் அல்ல. போர்களினால் எந்த பயனும் நடக்கப் போவதில்லை. ஆனால் இன்றைக்கு வல்லரசுகள் என்று சொல்லப்படுகிற அத்தனையும் வந்து போரை வைத்து கொண்டு தான் நாடகம் ஆடுகின்றன.
அழிவை நோக்கி
மனிதன் வந்து இந்த காலத்தில் வளர்ச்சிக்கு பயன்படுத்துகிற பணத்தை விட அல்லது செலவினங்களை விட போர்க்கருவிகளை தயார்ப்ப தயாரிப்பதற்கு பயன்படுத்துகிற பணம், மூலதனம் வந்து அதிகம். உலகளவில் நடக்கிற ஆராய்ச்சிகளில் பெரும்பகுதி வந்து எந்த அளவுக்கு இராணுவ தளவாடங்களை நாம் அதிக அதிகமாக உற்பத்தி செய்கிறது, கண்டமிட்டு கண்டந்தாகக்கூடிய ஏவுகணைகளையெல்லாம் எப்படி நாம் தயாரிக்கிறது அப்படிங்கிற அப்படிங்கிற சித்தாந்தங்களாக தான் இருக்குது.
ஏவுகணைகள்
அப்போ மனிதனுடைய சிந்தனைகள் எல்லாம் அழிவுபூர்வமாகத்தான் இருக்கிறது ஒழிய ஏசாயாவை போன்ற ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் இல்லை. இப்போ அறிவு அறிவு அறிவுபூர்வமான சிந்தைகள், ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் எந்த சமூகத்தில் இருக்கிறதோ, உருப்பெறுகிறதோ அந்த சமூகம்தான் வளர்ச்சி கண்ட சமூகம். ஜப்பானை பாருங்கள். ஜப்பான் வந்து இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அந்த ஹிரோஷிமா, நாகசாகி அந்த இடங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி நடந்த அந்த உருக்குலைக்கப்பட்ட ரெண்டு நகரங்களையும் அது உருக்குலைத்து விட்டது. மக்களையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிடுச்சு. இன்றைக்கு பிறக்கின்ற குழந்தைகள் எல்லாமே குறை குழந்தைகளாக தான் பிறக்கிறாங்க. இது நிறைய பாதிப்புகளை உருவாக்கியிருக்கு. அன்றைக்கு ஜப்பான் வந்து முடிவு எடுத்தது, நாங்கள் வந்து இனிமேல் வந்து அணு ஆயுதங்களுக்கு செலவழிக்க மாட்டோம் அப்படின்னு.
தங்களுடைய அனுபவத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் உலக நாடுகள் மற்றவை வந்து அனுபவத்திலிருந்து பாடங்கள் கற்றுக்கொள்ளவில்லை. ஜெர்மனி, ஆஸ்திரியா இந்த நாடுகளையெல்லாம் இதில் இருக்கும். ஆஸ்திரியா கூட இராணுவம் என்று மிகப்பெரிய இராணுவம் கிடையாது ஆஸ்திரியாவுக்கு. சுவிட்சர்லாந்துக்கு இராணுவமே கிடையாது, நடுநிலை நாடு. இப்படி சித்தாந்தங்களை நாம் வளர்க்க வேண்டும். அத்தகைய சித்தாந்தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். போரை தவிர்த்து மனித வாழ்வு வளம் பெறுவதற்கான சிந்தனைகள். இன்றைக்கு நோய் நொடி பிணி, அந்த வைரஸு இந்த வைரஸு என்று எத்தனையோ மனித உயிரை கொல்லுகின்ற சக்திகள் எல்லாம் வருது. இப்போ அந்த சக்திகளிலிருந்து மக்களை எப்படி காப்பாற்றுவது என்றுதான் சிந்தனைகள் இருக்க வேண்டும் ஒழிய, அது தனி நாடாக இருந்தாலும் சரி, உலகளவிய நிலையாக இருந்தாலும் சரி, அந்த மனித வாழ்வை எப்படி வளம் பெறச் செய்ய முடியும் என்பதில் தான் அக்கறை காட்ட வேண்டுமே ஒழிய, மனிதனை மனிதன் அடித்து கொல்லணும், ஒருத்தனை ஒருத்தனை சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து இருக்கக்கூடாது. இந்த போரினால் ஏற்பட்ட விளைவுகள், எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று நாம் இந்த இரண்டாம் போரிலும் பார்த்தோம், முதல் போரிலும் பார்த்தோம்.
இதிலே பார்க்க.
அது அவங்களுக்கு வந்து ஒரு பெருமை. இவ்வளவு சிரியர்களை இத்தனை பேரை கொன்று விட்டோம், ஒரு லட்சம் பேர், அப்புறம் இருபத்தி ஏழாயிரம் பேர், இவர்களையெல்லாம் கொன்று கொன்று நாங்கள் பெருமைப்பட்டு கொண்டோம் என்பது என்பதல்ல முக்கியம். ஒரு மனிதனை படைப்பது என்பது எளிமையான காரியம் அல்ல. அது வந்து மற்ற செடி கொடிகள் எல்லாம் வச்ச உடனே மூணாவது நாளில் வளர்ந்து வெளியே வந்துடும். ஒரு குழந்தை கருத்தரித்து ஒன்பது மாதங்கள் கழித்து தான் வெளியே வரணும். அதுக்கு முன்னால் வெளியே வர முடியாது. ஆனால் மற்ற உயிர்களெல்லாம் இவ்வளவு நாட்கள் எடுப்பதில்லை. ஒரு கோழி முட்டை கூட இருபத்தோரு நாள் தான். இருபத்தோரு நாளில் கோழி குஞ்சு வந்துடுது. அதனால் இந்த மனிதர்கள் வாழ்வை வாழ்வுக்காகத்தான் சிந்திக்க ஒழிய அழிவுக்குரிய சிந்தனைகளுக்கு போகக்கூடாது. அந்த ஒரு சிந்தனை தான் இந்த இருபதாம் அதிகாரத்தில் நாம் பார்க்க முடிகிறது. இதனால் இந்த அரசர்கள் போரை தங்களுக்கு ஒரு விளையாட்டு போல நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து அவர்களுக்கு விளையாட்டு, அரசர்களை பொறுத்தமட்டில் அந்த காலம் சரி இந்த காலம் சரி. ஆனால் இது விளையாட்டல்ல. யாரோடு விளையாடுகிறார்கள்? உயிர்களோடு விளையாடுகிறார்கள், மனித உயிர்களோடு விளையாடுகிறார்கள். அதை வந்து மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
நன்றி தந்தையே. அழகாக இன்றைய காலகட்டத்தில் போருடைய தாக்கம் எப்படி மனிதத்தை மனிதர்களை அழிக்கின்றது என்று சொன்னீங்க. மிக்க தன் நன்றி தந்தையே.
நன்றி, நன்றி.
அரசர்கள் ஆகமம் முதல் நூல் அதிகாரம் இருபது.
சிரியாவின் மன்னன் பெனதாது தன் படை முழுவதையும் திரட்டிக் கொண்டு முப்பத்தி இரண்டு மன்னர்களோடு சேர்ந்து குதிரைகளோடும் தேர்களோடும் சமாரியாவை முற்றுகையிட்டு தாக்கினான். அப்போது நகருக்குள்ளிருந்த இஸ்ரேலின் அரசனான ஆகாபிடம் தூதனுப்பி, பெனதாது கூறுவது இதுவே, உன் வெள்ளியும் பொன்னும் என்னுடையவை, உன் மனைவியரிலும் புதல்வியரிலும் சிறந்தவர் என் உடைமை ஆவர் என்று சொல்லச் சொன்னான். இஸ்ரேலின் அரசன், மன்னரே, என் தலைவரே, உமது வார்த்தையின்படி அடியேனும் என் உடைமைகள் யாவும் உம்முடையவையே என்று பதிலளித்தான். அத்தூதர்கள் மீண்டும் வந்து, பெனதாது கூறுவது இதுவே, உன் வெள்ளியையும் பொன்னையும் உன் மனைவியரையும் புதல்வியரையும் என்னிடம் அளித்துவிடு என்று நான் முன்பே உனக்கு சொல்லி அனுப்பினேன். அவ்வாறே நாளை எந்நேரம் என் அலுவலரை உன்னிடம் அனுப்புவேன். அவர்கள் உன் அரண்மனையையும் உன் அதிகாரிகளின் மாளிகைகளையும் சோதித்து உன் பார்வையில் விலை மதிப்புள்ள அனைத்தையும் கைப்பற்றி எடுத்துச் செல்வார்கள் என்று சொன்னார்கள். அப்போது இஸ்ரேலின் அரசன் நாட்டின் பெரியோர்களையெல்லாம் அழைத்து, இவன் நமக்கு எதிராய் சூழ்ச்சி செய்யும் விதத்தை தெரிந்து கொள்ளுங்கள். பாருங்கள், இவன் என் மனைவியரையும் மைந்தரையும் என் வெள்ளியையும் பொன்னையும் கேட்டான். அவற்றை கொடுக்க நான் மறுக்கவில்லையே என்று கூறினான். அப்போது பெரியோர் அனைவருமே அவனை நோக்கி, நீர் அவனுக்கு செவி கொடுக்கவோ இணங்கவோ வேண்டாம் என்றனர். அவன் பெனதாதின் தூதரை நோக்கி, நீங்கள் அரசராகிய என் தலைவரிடம் சென்று, நீர் உம் அடியவனாகிய என்னிடம் முதல் முறை சொல்லி அனுப்பியவாறு நான் யாவற்றையும் செய்து தருவேன். ஆனால் இம்முறை நீர் கேட்பவற்றை என்னால் தர முடியாது என்று தெரிவியுங்கள் என்றான். அத்தூதரும் திரும்பிச் சென்று இப்பதிலை அவனுக்கு தெரிவித்தனர். பெனதாது மீண்டும், எனக்கடியில் உள்ள மக்கள் ஒவ்வொருவரும் கைக்கு ஒரு பிடி சமாரியாவின் புழுதியை அள்ளாமல் போனால் என் தெய்வங்கள் எனக்கு தகுந்த தண்டனை கொடுக்கட்டும் என்று சொல்லி அனுப்பினான். அதற்கு இஸ்ரேலின் அரசன் மறுமொழியாக, போர்க்கவசம் அணிந்தவுடன் போரில் வென்றவன் போல் பிதற்றக்கூடாது என்று அவனிடம் சொல் என்று பதிலளித்தான். மறுமொழி வந்து சேர்ந்த நேரத்தில் பெனதாது மற்ற மன்னர்களோடு மது அருந்திக் கொண்டிருந்தான். அதை கேட்டு அவன் தம் அலுவலரை நோக்கி, போரிட தயாராகுங்கள் என்றான். அவர்களும் நகருக்கு எதிராக போரிட தயாராயினர். அப்பொழுது ஓர் இறைவாக்கினர் இஸ்ரேலின் அரசன் ஆகாபை அணுகி, ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார், இந்த பெரும் படை முழுவதையும் பார்த்தாயா?
நானே உன் ஆண்டவர் என்று நீ உணரும்படி இதோ இன்று அதை உன் கையில் ஒப்புவிக்கிறேன் என்றார். ஆகாபு அவரை பார்த்து, யார் மூலம் இது நடைபெறும் என்று வினவ, அவர், ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், மாநில தலைவர்களின் இளம் வீரர்கள் மூலம் என்றார். மறுபடியும் அவன், போரை யார் தொடங்க வேண்டும் என்று கேட்க, அவர், நீதான் என்றார். மாநில தலைவர்களின் இளம் வீரர்களை கூட்டிச் சேர்க்க அவர்கள் இருநூற்று முப்பத்தி ரெண்டு பேர் இருந்தனர். பின்பு இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் கூட்டிச் சேர்க்க அவர்கள் ஏழாயிரம் பேர் இருந்தனர். இவர்கள் நண்பகல் வேளையில் வெளியே புறப்பட்டனர். பெனதாதும் அவனுக்கு துணையாக வந்த ஏனைய முப்பத்தி இரண்டு மன்னர்களும் பாசறையில் குடிவெறியில் இருந்தனர். மாநில தலைவர்களின் இளம் வீரர்கள் முதலில் வெளியே வந்தனர். பெனதாது அவர்கள் யாரென்று பார்த்து வர ஆள்களை அனுப்ப, அவர்கள் சமாரியாவிலிருந்து வந்தவர்கள் என்று அவனுக்கு அவர்கள் அறிவித்தனர். அப்போது மன்னன், அவர்கள் சமாதான நோக்கில் வந்திருந்தாலும் போரிடும் நோக்கில் வந்திருந்தாலும் அவர்களை உயிரோடு பிடியுங்கள் என்றான். மாநில தலைவர்களின் இளம் வீரர்களும் அவர்கள் பின் வந்த படையினரும் நகரை விட்டு வெளியே வந்ததும் ஒவ்வொருவரும் தங்களுக்கு எதிர்ப்பட்டவர்களை வெட்டி வீழ்த்தினர். சிரியர் புறமுதுகு காட்டி ஓட இஸ்ரவேலர் அவர்களை துரத்திச் சென்றனர். சிரியாவின் மன்னன் பெனதாது குதிரை மீது ஏறி குதிரை வீரரோடு தப்பி ஓடினான். இஸ்ரவேலின் அரசன் துரத்திச் சென்று குதிரைகளையும் தேர்களையும் கைப்பற்றி பலரை கொன்று குவித்தான். பின்பு இறைவாக்கினர் இஸ்ரவேலின் அரசனிடம் வந்து அவனை நோக்கி, நீ போய் உன் படை வலிமையை மிகுதியாக்கிக் கொள். அடுத்த இளவேனிற் காலத்தில் சிரியாவின் மன்னன் மீண்டும் உன்னோடு போரிட வருவான். அதற்குள் நீ செய்ய வேண்டியதை பற்றி சிந்தித்துப் பார் என்றார். மேலும் சிரியாவின் மன்னனுடைய அலுவலர் அவனிடம் கூறியது, இஸ்ரவேலரின் கடவுள் மலைகளின் கடவுள். எனவே அவர்கள் நம்மை விட வலிமை மிகுந்தவராயிருந்தனர். ஒருவேளை நாம் அவர்களோடு சமவெளியில் போரிட்டோமானால் அவர்களை விட நாமே வலிமை மிகுந்தவராயிருப்போம். இதற்கு ஏற்ற வழி யாதெனில், மன்னர்களை படை தலைமையினின்று நீக்கிவிட்டு அவர்களுக்கு பதிலாக படைத்தலைவர்களை நீர் நியமிக்க வேண்டும். நீர் இழந்துவிட்ட படைக்கு சமமான படையை மறுபடியும் திரட்டிக் கொள்ளும். குதிரைக்கு குதிரை, தேருக்கு தேர் அதே அளவில் திரட்டிக் கொள்ளும். சமவெளியில் அவர்களோடு போரிட்டால் நாமே அவர்களை விட வலிமை மிக்கவராயிருப்போம் என்பது உறுதி என்றனர்.
அவனும் அவர்களது பேச்சை நம்பி அவ்வாறே செய்தான். இளவேனிற் காலம் வந்ததும் பெனதாது சிரியரை திரட்டிக் கொண்டு இஸ்ரேலரோடு போரிட அபேக்குக்கு வந்தான். இஸ்ரேல் மக்கள் ஒன்று திரண்டு வேண்டிய உணவோடு அவர்களுக்கு எதிராய் புறப்பட்டுச் சென்று பாளையம் இறங்கினர். அவர்களுக்கு முன் இவர்கள் இரு சிறிய ஆட்டு மந்தைகளைப் போல் காணப்பட்டனர். சிரியரோ அங்குள்ள பகுதியையே நிரப்பிவிட்டனர். அப்போது கடவுளின் அடியார் ஒருவர் இஸ்ரேலின் அரசனை அணுகி அவனிடம், ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், சிரியர் ஆண்டவர் மலைகளின் கடவுள்தான், பள்ளத்தாக்குகளின் கடவுள் அல்லர் என்று நினைக்கின்றனர். எனவே இந்த பெரும் படை முழுவதையும் உன் கையில் ஒப்புவிப்பேன். நானே ஆண்டவர் என்று நீ அறிந்து கொள்வாய் என்று கூறினார். ஏழு நாள்களாக படைகள் நேருக்கு நேர் பாளையம் இறங்கியிருந்தன. ஏழாம் நாளன்று போர் தொடங்கியது. இஸ்ரேல் மக்கள் ஒரே நாளில் சிரியரது காலாள் படையில் லட்சம் பேரை வெட்டி வீழ்த்தினர். எஞ்சியவர் அபேக்குக்குள் தப்பி ஓடினர். அங்கே மீதியிருந்த இருபத்தேழாயிரம் பேர் மீது மதில் இடிந்து விழுந்தது. பெனதாது தப்பி ஓடி நகருக்குள் ஓர் உள்ளறையில் ஒளிந்து கொண்டான். அப்போது அவன் பணியாளர் வந்து அவனை நோக்கி, இஸ்ரேல் குல அரசர்கள் இரக்கத்தின் மன்னர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே நாம் சாக்கு துணியை இடுப்பிலும் கயிற்றை தலையிலும் கட்டிக்கொண்டு இஸ்ரேலின் அரசனிடம் போவோம். ஒருவேளை அவர் உமக்காகிலும் உயிர் பிச்சை அளிக்கலாம் என்று சொன்னார்கள். அவ்விதமே அவர்கள் சாக்கு துணியை இடுப்பிலும் கயிற்றை தலையிலும் கட்டிக்கொண்டு இஸ்ரேல் அரசனிடம் வந்தனர். அவர்கள் அரசனிடம், உம் பணியாளர் பெனதாது எனக்கு உயிர் பிச்சை தாரும் என்று உம்மிடம் மன்றாடுகிறார் என்று கூறினர். அதற்கு அரசன், அவர் என் சகோதரர், அவர் இன்னும் உயிரோடு இருக்கின்றாரா என்றார். அந்த ஆள்கள் இச்சொற்களை நல்லதோர் அடையாளமாக எடுத்துக்கொண்டு அவன் சொற்களிலேயே உடனடியாக, ஆம், உம் சகோதரர் பெனதாது உயிரோடு இருக்கின்றார் என்று பதிலளித்தனர். அப்போது அவன், நீங்கள் போய் அவரை அழைத்து வாருங்கள் என்றான். பெனதாது அவனிடம் வந்ததும் ஆகாபு அவனை தேரில் ஏற்றி கொண்டான். அப்போது பெனதாது அவனை பார்த்து, என் தந்தை உம் தந்தையிடமிருந்து கைப்பற்றிய நகர்களை நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன். என் தந்தை சமாரியாவில் செய்தது போல் நீரும் தமஸ்குவில் கடை வீதிகளை அமைத்துக் கொள்ளும். இதற்கான உடன்படிக்கை செய்து கொண்ட பின் உம்மை நான் அனுப்பி வைப்பேன் என்றான். அப்படியே ஆகாபு அவனோடு உடன்படிக்கை செய்து கொண்ட பின் அவனை அனுப்பி வைத்தான்.
இறைவாக்கினர் குழுவை சார்ந்த ஒருவர் ஆண்டவரின் வாக்கிற்கிணங்க தம் தோழன் ஒருவனை நோக்கி, என்னை அடி என்றார். அவனோ அவரை அடிக்க மறுத்துவிட்டான். அவர் அவனை பார்த்து, நீ ஆண்டவரின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனதால் நீ என்னை விட்டு அகன்றவுடன் ஒரு சிங்கம் உன்னை அடித்துக் கொல்லும் என்றார். அவ்வாறே அவன் அவரை விட்டுச் செல்கையில் ஒரு சிங்கம் அவனை கண்டு அடித்து கொன்றது. அதன் பிறகு அவர் வேறொருவனை நோக்கி, என்னை அடி என்றார். அம்மனிதனோ அவரை காயமுற அடித்தான். அவ்விறைவாக்கினர் அங்கிருந்து சென்று தம் கண்ணை கட்டிக்கொண்டு மாறுவேடத்தில் அரசனுக்காக வழியில் காத்திருந்தார். அவ்வழியே அரசன் வந்தபோது அவர் அரசனை அழைத்து, உம் அடியான் போர்க்களத்தினுள் நுழைந்தபோது ஒருவன் திரும்பி என்னிடம் ஓர் ஆளை கொண்டு வந்து, இம்மனிதனை காவல் செய், அவன் தப்பி ஓடினால் அவன் உயிருக்கு ஈடாக உன் உயிரையோ நாற்பது கிலோ நிறையுள்ள வெள்ளியையோ கொடுக்க வேண்டும் என்றான். உம் அடியான் இங்கும் அங்கும் வேலையாயிருந்தபோது அவனை காணவில்லை என்றார். இஸ்ரவேலின் அரசன் அவரை பார்த்து, உன் தீர்ப்பை நீயே உனக்கு அளித்து விட்டாய் என்றான். உடனே அவர் தமது கண்கட்டை அவிழ்த்து கொள்ளவே இஸ்ரவேலின் அரசன் அவர் இறைவாக்கினருள் ஒருவர் என்று அறிந்து கொண்டான். அப்போது இறைவாக்கினர் அரசனை நோக்கி, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், சாவுக்கு குறிக்கப்பட்டவனை நீ உன் கையிலிருந்து தப்பி போகும்படி செய்ததால் அவன் உயிருக்கு பதிலாக உன் உயிரையும் அவன் மக்களுக்கு ஈடாக உன் மக்களையும் எடுத்துக்கொள்வேன் என்றார். இஸ்ரவேலின் அரசனோ ஆத்திரமும் கோபமும் கொண்டவனாய் அரண்மனையை நோக்கி புறப்பட்டு சமாரியாவுக்கு சென்றான்.
இனிய இதயங்களே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் விளக்கங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அதில் வந்து நிறைய திராட்சை தோட்டங்கள் நிறைந்திருக்கும். ஏன்னா செழிப்பான பகுதி. கானா, இயேசு காலத்தில் இருந்த கானா ஊர் வந்து அங்கே தான் இருக்குது. இஸ்ரேல் பள்ளத்தாக்கில் தான் இருக்குது. அவன் ஒருவேளை செபுலோன் இனத்தவனாக இருக்கலாம் அல்லது ஆஷேர் இனத்தவனாக இருக்கலாம். எனவே இந்த பள்ளத்தாக்கிலே அவனுக்கு ஒரு திராட்சை தோட்டம் இருக்கிறது. அரசனுக்கும் அவனுடைய அரண்மனை அருகில் திராட்சை தோட்டம் இருக்கிறது.